Hello friends, welcome back to my YouTube channel. இன்றைக்கி நம்ம இயற்கை முறையில் ஒரு எக்ஸிஸ்டிங் செடியிலேருந்து இன்னொரு செடியை எப்படி நம்ம புதுசாக உருவாக்கலான்னு பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் மெத்தட், ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதலாவது பதியம் வைத்தல்லாம் என்னென்னு பார்க்கலாம். பதியம் வைத்தல் அப்படின்னு என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு செடியில் இருக்கிற அந்த பிரான்ச்சஸை நம்ம மண்ணில் முக்கி வச்சு அப்புறம் அந்த பிரான்ச் அந்த துளிர்ந்ததுக்கப்புறம் நம்ம அதை வந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம அப்படியே ஷிஃப்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுதான் வந்து பார்த்திங்கன்னா பதியம் வைத்தல்னு நம்ம சொல்லுவோம். அதாவது இருக்கிற செடியிலேருந்தே நம்ம புதுசாக ஒரு செடியை வந்து நம்மளே வந்து உருவாக்குறோம். நம்ம வந்து கடையில் வாங்காமல் இல்லை தோட்டத்தில் வாங்காமல் நம்ம இருக்கிற செடியிலேருந்தே நம்ம வந்து ஒரு பாகத்தை நம்ம அப்படியே மண்ணில் புதிச்சு வச்சு அதுலேருந்து நம்ம எடுக்கிறது பேர் தான் வந்து பதியம் வைத்தல்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இதை வந்து நான் கம்ப்ளீட்டாக வீடியோவாக நான் ரெடி பண்ணியிருக்கேன் ஸ்டார்டிங்லேருந்து கடைசி வரையும். இப்போ இந்த பதியம் வைக்கிறதுக்கான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தொட்டியில் ஒரு மண், தொட்டியிலனா கூட ஒரு ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ நான் வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் மண் கொட்டி அங்கே தெரியுது பார்த்தீங்களா, அந்த பிரான்ச் வந்து அங்கே உள்ளது. ஸோ அந்த பிரான்ச்சை நான் அப்படியே எடுத்து இதில் முக்கி வச்சுருக்கேன். நான் வந்து உடச்சி வைக்கல, அப்படியே அதை வந்து முக்கி விட்ருக்கேன், அவ்வளோதான். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுலேருந்து நம்மளுக்கு நம்ம வந்து தண்ணி தெளித்து விட்றதோ ஊற்றுறதோ நம்ம வந்து பண்ணலாம். அதுக்கு நாளாக நாளாக என்ன அப்படி என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அப்படி இதில் வந்து வேர் வச்சிடும், வேர் வந்து இதில் பிடிச்சிரும். ஸோ வேர் பிடிச்சதுக்கப்புறம் இதில் வந்து தனியாகவே ஒரு செடியாகவே மாறிடும். வேர் கொஞ்சம் ஆழமாக பிடிச்சதுக்கப்புறம் நம்ம அப்படியே அதை கட் பண்ணி அந்த கவர் எடுத்துகிட்டு இந்த தொட்டியில் இந்த மாதிரி நம்ம அப்படியே முக்கிட்டோம்னா இங்கே பாருங்கள், தனியாகவே ஒரு செடி வந்து இப்போ நம்ம உருவாக்கிட்டோம். ஸோ நம்ம வந்து அந்த அந்த குச்சை உடச்சி வைக்காமல் குச்சை அப்படியே மண்ணில் பதிய வச்சு அப்புறம் அதை நம்ம பிரித்து விட்டுட்டு அந்த வேரை வந்து நம்ம தனியாக தூக்கி இந்த மாதிரி ஒரு புதுசாக ஒரு செடியில் நம்ம வந்து பதியம் வச்சுருக்கோம். அது பேர் தான் வந்து பதியம் வைத்தல். இப்போ நம்ம தனியாக வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுலேயும் வந்து இலைகள்லாம் துளிர்க்க ஆரம்பிச்சிச்சு பாருங்கள். புதுசாக வந்து இலைகள் கொஞ்சம் கொஞ்சமாக துளிர்க்க ஆரம்பிக்குது. நம்ம இப்போ வந்து இது இதுக்கும் நம்ம பராமரிப்புலாம் கொடுத்து தண்ணியெல்லாம் தெளிக்க ஆரம்பிச்சோன்னா இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பெருசாகிட்டு வருது பாருங்கள். பூக்கிறதுக்கும் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, நல்லாவே வந்து பூக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ இப்போ வந்து நிறைய பிரான்ச்சஸ் வந்து இந்த புது செடியிலையும் வருது. ஸோ நம்ம இந்த செடிகளெல்லாம் அப்படியே திரும்ப நம்ம கொடி போட்டு அப்படியே வந்து நம்ம எங்கே வேணுமோ அங்கே மாற்றி வச்சுக்கலாம். அப்புறம் நம்ம இப்போ இதுலேருந்து கூட நம்ம புதுசாக வந்து ஒரு பதியை வச்சு நம்ம வந்து உருவாக்கிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நம்மளுடைய எக்ஸிஸ்டிங் செடியை வச்சு நம்ம வந்து நிறைய செடிகளை வந்து உருவாக்க முடியும். இது பேர் தான் வந்து பதியம் வைத்தல். ஸோ நீங்கள் இதை ட்ரை பண்ணலாம், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாகவே ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பாருங்கள், ஒரு குட்டியாக இன்னொரு செடியிலேருந்து வந்து முளைச்சி துளிர் விட்டு அதுக்கப்புறம் மொட்டு வச்சு பூ பூத்து இப்போ இதை நம்ம இதை கூட நம்ம இப்போ அடுத்து ஒரு பதியத்துக்கு நம்ம வந்து பயன்படுத்தலாம். நல்ல ஒரு அழ அழகான எக்ஸ்பீரியன்ஸ், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.